ஒரு நவீன வீட்டின் மிக அழகான சமையலறை. அங்கே பாரம்பரியத்தின் சின்னமான ஒரு பாட்டி, இன்னும் நவீனத்தின் சின்னமான அவருடைய மகளும். மகளே, வந்து சாதம் வைக்க கத்துக்கிட்டா? இதோ பார், இப்படி தண்ணீர் விடணும். வெயிட் வெயிட் மா, just one minute. Okay Google, சாதம் வைக்க எவ்ளோ நீர் விடணும்? For one cup of rice, use two cups of water. என்னடி, இப்போ சாதம் வைக்க கூட கூகுள கேக்குறியா? நான் என் அம்மா கிட்ட இருந்து கத்துக்கிட்டேன். மனசுல மனசுல ஐம்பது வருஷமா இப்படித்தான் வைக்கிறேன். பட் மா, உங்களுக்கெல்லாம் ஓல்ட் மெத்தட் தான், இதுல பர்ஃபெக்ட் ரிசல்ட் வரும். அம்மா கூகுளின் வார்த்தைகளை கேட்டு சாதத்தை வைத்துவிட்டு வேறே வேலையை பார்ப்பதில் முனைகிறாள். ஆனால் ஐயோ, என்ன மணம்! சாதம்! பாட்டி விரைந்து வந்து பார்க்கிறாள். என்ன ஆச்சு? பார் சாதம். ஐயோ, ஆப்ல சொன்ன மாதிரி நீர் குறைச்சாலும் சாதம் எரிஞ்சிடுச்சு. கூகுளே இப்படி சொல்லுதா? குழந்தை, டெக்னாலஜில எல்லாம் முடியாது. பிராக்டிக்கல் எக்ஸ்பீரியன்ஸும் வேணும். அதுதான் ட்ரூ நாலேஜ். சாரிமா, நீங்க சொல்றது சரிதான். டெக்னாலஜிய எல்லாமே நம்ப முடியாது. வாங்க மகளே, இப்ப கண்ணால பார்த்தா இப்படித்தான் சாதம் வைக்கணும். அன்று முதல் அம்மா பாட்டியின் அனுபவ குரலை கேட்டே சமையல் செய்கிறாள். கற்றுக்கொண்ட பாடம்: பாரம்பரிய அனுபவத்தையும் நவீன டெக்னாலஜியையும் சேர்த்து உபயோகிப்பதுதான் சிறந்த வழி.